JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
எனக்கு சிறுபான்மையின மக்கள் வேணான்னு ஒரு அரசியல் கட்சி சொல்ல முடியுமா? பிஜேபி சொல்லுவான் சார், நீங்க சொல்ல முடியுமா? ஒரு அதிமுக அடிப்படையில் ஒரு மதசார்பற்ற கட்சியில எனக்கு சிறுபான்மை மக்கள் ஓட்டு வேணான்ற முடிவுக்கு பிஜேபி வந்துட்டான் சார். என்னைக்கும் அவங்க வந்து இந்துத்துவ ஐடியாலஜிக்கு போயிட்டாங்க. அதிமுக அந்த முடிவுக்கு வந்துருச்சு. அப்படி வந்ததுன்னா அதை விட ஒரு மிக மிக மோசமான ஒரு முடிவு எதுவுமே இருக்க முடியாதுங்க. அது தோல்வியை தான் சந்திக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோ. அப்படி எல்லா இந்துஸ் ஓட்டும் போய் ஏடிஎம்கே போட்டுருவும் மாட்டான். அதுல நீ ஜெயிக்கவும் முடியாது. அந்த மாதிரி கம்ப்ளீட் ஹிந்து கன்சல்டேஷன்லாம் தமிழ்நாட்டில் நடக்காதுங்க.
இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு
திமுகவை பிடிக்காதவன் இப்ப திமுக பக்கம் போவான்.
திமுக பிடிக்காதவங்களோ
இவனுங்களை ஆயிரம் திமுகவை பிடிக்காம திமுக ஊழல், இவங்க பண்ற அட்டூழியம், குடும்ப அரசியல், இதை பிடிக்காம இருந்தவங்க கூட ஆஹா திமுகவே பெட்டருங்க, இதுல நீ ஜெயிச்சு தொலைச்சா கூட நீயாவது நல்லா இருக்குன்னு சந்தோஷப்படலாம். அதுவும் நடக்காது. வட இந்தியாவில் ஆன மாதிரி, குஜராத்தில் ஆன மாதிரி தமிழ்நாட்டில் ஆகாது. இங்க திமுகவையும் அண்ணா திமுகவையும் பிடிக்கலன்னா 5-5 வருஷத்துக்கு ஒரு தடவை இவன் பண்ண அட்டூழியம் தாங்காம அவனுக்கு, அவன் பண்ண அட்டூழியம் தாங்காம இவனுக்கு போடுவானே தவிர அது மதத்தால அல்ல. திருப்பரங்குன்ற மலையில ஒரு பிரச்சனையை கலப்புறது இதுக்கு முன்னால தமிழ்நாட்டை எத்தனையோ பேர் ஆண்டாங்க, எவனுக்காவது தோணுச்சா?
இது நீடிக்காது. கடைசி நேரத்துல எடப்பாடி அதிமுகவை கழட்டி விட்டு விஜய் வந்தாருன்னா அங்க போயிடுவாரு.
தலைமை வந்து தெளிவா பிஜேபி கிட்ட அடிமை சாசனம் எழுத்து கொடுத்துருச்சு. தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர்கள் வந்து பிஜேபி கிட்ட கட்சியை அடகு வைத்து விட்டார்கள். 26 தேர்தலில் தமிழ்நாட்டில் யார் தோத்தாலும் யார் ஜெயிச்சாலும் அடுத்த 3 வருஷம் இங்கே பிஜேபி கவர்மெண்ட். இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ பண்ணினா அமித்ஷாவும் மோடியும் ஒன்றும் சாதாரணமான ஆள் இல்லை. நீ அது கொடுக்குற வேலை நீ கற்பனை பண்ண முடியாத வேலையா இருக்கும்.
இல்ல நீங்க இப்படியே பண்ணீங்கன்னா நான் என்ன?
எப்படி நீ கொடுப்ப? அந்த தைரியம் உனக்கு இருந்தனா நீ இப்பயே அதை தடுத்துருக்கலாம்.
அண்ணாமலை இடையில கூட்டணி குறித்த கேள்விகள் என்ன கேட்டீங்கன்னா நான் பாஜக ஆட்சின்னு தான் சொல்லுவேன்.
கிரக்ஸ் ஆஃப் the argument இதுதாங்க, இதை புரிஞ்சுக்கோங்க. அண்ணா திமுகவை பாஜக அழிக்குது. தொண்டை என்ன ஆக போறான்றது தான் மில்லியன் டாலர் கொஸ்டின்.
இல்ல டிடிவி போன்றவர்கள் கூட இதை ரசிக்கலையே, இதை தவிர்த்திருக்கணும்னு தானே சொல்றேன்
தவிர்த்திருக்கணும்னு சொல்லிட்டு அதுல கூட்டணியா இருக்கீங்க. அதிமுக தொண்டர்கள், அதிமுக தலைவர்கள் சரண்டர் ஆயிட்டாங்க. அதிமுக இருந்து வெளியில வந்தவங்க சரண்டர் ஆயிட்டாங்க. அதிமுக தொண்டனோட கதி என்ன?
சார். இப்போ அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சிருச்சு. ஸோ சிறுபான்மையினர் ஓட்டு எப்படியும் இருக்காது. ஏன்னா பாஜகவோட கூட்டணி வச்சனால குறைந்தபட்சம் அந்த இந்துக்கள் ஓட்டையாவது கன்சால்டேட் பண்ணி ஒருங்கிணைச்சு எடுக்கலாம் அப்படின்னு ஒரு முயற்சி பண்றாங்க. சரி, நம்மளும் அதை கொஞ்சம் கூட நின்னோம்னா நமக்கு அந்த ஓட்டு இப்படியாவது இதாகுமே, டேலி ஆகுமேன்னு ஒருவேளை அப்படி இருக்கலாம் இல்லையா?
அதுதான் சார் உண்மை. இப்பதான் நீங்க சரியான இடத்த தொட்டிருக்கீங்க. உண்மை அதுதான். அப்படிதான் இவங்க போய் 5 மந்திரி உட்காந்துருக்காங்க. அதிமுக தலைமை அந்த முடிவுக்கு வந்துருச்சு. தொண்டர்கள் என்ன? அது எவ்வளோ கேவலமான ஒரு அரசியல் அது. எனக்கு சிறுபான்மையின மக்கள் வேணான்னு ஒரு அரசியல் கட்சி சொல்ல முடியுமா? பிஜேபி சொல்லுவான் சார், நீங்க சொல்ல முடியுமா? ஒரு அதிமுக அடிப்படையில் ஒரு மதசார்பற்ற கட்சியில 1000 விமர்சனம் அந்த கட்சி மேல இருக்கலாம். தமிழ்நாட்டு 33 வருஷம் நீ ஆண்ட கட்சி திமுக கூட 25 வருஷம் தான் ஆண்டு இருக்கு. திமுகலேருந்து தோன்றுனா அண்ணா திமுக, திமுக விட அதிக நாள் ஆண்டு இருக்கு.
எம்ஜிஆர், ஜெயலலிதா மேலாம் 1000 விமர்சனம் இருக்கலாம், ஊழல் குற்றச்சாட்டு இருக்கலாம், நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டிருக்கலாம், 1000 இருக்கலாம். ஆனால் அவர்கள் அடிப்படையில் மதசார்பற்ற அரசியல் தானே நடத்துனாங்க. எனக்கு சிறுபான்மை மக்கள் ஓட்டு வேணான்ற முடிவுக்கு பிஜேபி வந்துட்டான் சார் என்னைக்கும். அவங்க வந்து இந்துத்துவ ஐடியாலஜிக்கு போயிட்டாங்க, இந்து கன்சால்டேஷன். அதிமுக அந்த முடிவுக்கு வந்துடுச்சு. அப்படி வந்ததுன்னா அதை விட ஒரு மிக மிக மோசமான ஒரு முடிவு எதுவுமே இருக்க முடியாதுங்க. அது தோல்வியை தான் சந்திக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி எல்லா இந்துஸ் ஓட்டும் போய் ஏடிஎம்கே போட்டுறவும் மாட்டான், அதில் நீ ஜெயிக்கவும் முடியாது. அந்த கன்சால்டேஷன் தமிழ்நாட்டில் நடக்காது. Nothing succeeds like success. இவ்வளோ கேட்டிலும் இவ்வளோ மோசத்துலையும் அது நடந்ததுன்னா கூட நீ ஜெயிச்சினா கூட ஓகே, அந்த முடிவுக்கு பிறகு நீ ஜெயிச்சிட்ட ஃபைன். அதுவும் நடக்க போகிறது இல்லைங்க. அந்த மாதிரியான கன்சால்டேஷன் தமிழ்நாட்டில் நடக்காது, அதுக்கும் வாய்ப்பு இல்லை.
அதுக்கும் வாய்ப்பு இல்லை.
அந்த மாதிரி கம்ப்ளீட் ஹிந்து கன்சல்டேஷன்லாம் தமிழ்நாட்டில் நடக்காதுங்க.
இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு
திமுகவை பிடிக்காதவன் இப்போ திமுக பக்கம் போவான்.
திமுக பிடிக்காதவங்கள
இவனுங்களை 1000 திமுகவை பிடிக்காம திமுக ஊழல், இவங்க பண்ற அட்டூழியம், குடும்ப அரசியல், இதை பிடிக்காம இருந்தவங்க கூட ஆஹா திமுகவே பெட்டருங்க, இவன் மதத்தால மக்களை பிளவுபடுத்துறாங்கன்னு அந்த பக்கம் போயிடுவான். இது நம்மள மாதிரி தெளிவாக சொல்றதுக்கு மக்களுக்கு தெரியாம இருக்கலாம், வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மக்கள் நம்மளை விட புத்திசாலி. இந்த நிகழ்ச்சியை பார்க்குற ஒவ்வொருத்தனும் ஆணும் பெண்ணும் நம்மளை விட அவங்க புத்திசாலி. அவங்க உள்ளுக்குள்ள ஒரு கணக்கு போட்டுப்பாங்க. சொல்ல தெரியாம இருக்கலாம், வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவங்க உள்ளுணர்வால் அவங்க உணர்ந்துப்பாங்க. முதல்ல 1952 சுதந்திரம் கிடைச்ச உடனேயே முதல் தேர்தலையே யூனிவர்சல் பிரான்ச்சைஸ்ன்னு சொல்லக்கூடிய எல்லாருக்கும் வாக்குரிமையை வழங்கிய ஒரே நாடு இந்தியா. ஜனநாயக பாதையில திரும்பி வாக்கு வங்கி அரசியலுக்கு போன நாடுகளில் முதன் முறையாக தேர்தலையே ஆணுக்கும் பெண்ணுக்கும் படித்தவன் படிக்காதவன் 18 வயது நிரம்பி அத்தனை பேருக்கும் வாக்குரிமையை கொடுத்த 21 வயது அப்போ நினைக்கிறேன், அந்த வாக்குரிமையை கொடுத்த ஒரே தேசம் இந்தியா. அப்போ மிகப்பெரிய விமர்சனங்கள் வந்தது ஜவஹர்லால் நேருக்கு எதிராக, என்ன பெண்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு. அப்போ பெண்களோட கல்வி அறிவு ரொம்ப ரொம்ப கம்மி. ஹார்ட்லி 15-10% பெண்கள் தான் கல்வி அறிவு பெற்றவங்களா இருந்தாங்க சுதந்திர இந்தியாவில். ஆனால் ரொம்ப அழகாக நேரு சொல்வார், படிப்பறிவு இல்லாதவர்களாக இருக்கலாம், ஆனால் இந்திய பெண்கள் உள்ளுணர்வால் மிகவும் புத்திசாலிகள், அவர்களுக்கு தங்களை ஆள வேண்டியது யார் என்று தெரியும். ஆனால் பட் அமெரிக்காலேயே வந்து சுதந்திரத்துக்கு பல வாக்கு வங்கி அரசியல் ஜனநாயகம் வந்த பிறகு பல ஆண்டுகள் பொறுத்து தான் எல்லாருக்கும் வாக்குரிமை கொடுத்தோம். அது வரைக்கும் பட்டதாரிகள் பணக்காரர்கள் கொடுத்தோம். அதுவும் பெண்களுக்கான வாக்குரிமையும் ரொம்ப வருஷம் பொறுத்து தான் கொடுத்தோம். சுவிட்சர்லாந்தில் 100 வருஷம் பொறுத்து கொடுத்தோம். ஆனால் 150 ஆண்டு கால அடிமை வாழ்க்கைக்கு பிறகு சுதந்திரம் பெற்ற இந்தியா தன்னுடைய முதல் பொது தேர்தலே அதை சாதித்தது. அதனால் இந்தியர்களுக்கு அது நன்றாக தெரியும். இன்றைக்கி எமர்ஜென்சியோட 50வது ஆண்டு விழாவில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், 50வது ஆண்டு நினைவு. அந்த இந்திரா காந்தி 75ல் எமர்ஜென்சியை கொண்டு வராங்க. 77ல் எமர்ஜென்சியை நீக்கணும்னா இந்திரா காந்தியை வீட்டுக்கு அனுப்பின அதே மக்கள் 80ல் மறுபடியும் கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. ரத்தம் சிந்தாமல் புரட்சியை ஏற்படுத்துனாங்க. ஸோ இந்தியர்களுக்கு எல்லாம் தெரியும், தமிழர்களும் இந்தியர்கள் தான். அதனால் இந்த அரசியல் இப்போ நீங்கள் நல்லா ஒரு சரியான பாயிண்ட்டை தான் நீங்கள் தொட்டீங்க. அதாவது வந்து எப்படியும் எங்களுக்கு சிறுபான்மையின வாக்குகள் இல்லை, ஹிந்து கன்சால்டேஷனாக நடந்துட்டு போட்டுமே, அது நடக்காது. அதுதான் நான் சொல்கிறேன், nothing succeeds like success. Okay, இதில் நீ ஜெயிச்சு தொலைச்சா கூட நீயாவது நல்லா இருக்குன்னு சந்தோஷப்படலாம். அதுவும் நடக்காது. வட இந்தியாவில் ஆன மாதிரி, குஜராத்தில் ஆன மாதிரி தமிழ்நாட்டில் ஆகாது.
இங்கே திமுகவையும் அண்ணா திமுகவையும் பிடிக்கலன்னா 5-5 வருஷத்துக்கு ஒரு தடவை இவன் பண்ண அட்டூழியம் தாங்காம அவனுக்கு, அவன் பண்ண அட்டூழியம் தாங்காம இவனுக்கு போடுவானே தவிர அது மதத்தால் அல்ல. அது மதத்தால் அல்ல, ஒருபோதும் அது மதத்தால் நடந்தது கிடையாது. 1000 விமர்சனம் கருணாநிதி ஜெயலலிதா மேல இருந்தாலும் அவங்க மதத்தால் இந்த மக்களை பிளவுபடுத்தலை, போட்டி போட்டுக்கிட்டு தான் நல்லது செஞ்சிருக்காங்க. திருப்பரங்குன்றம் மலையில ஒரு பிரச்சனையை கலப்புறது இதுக்கு முன்னால தமிழ்நாட்டை எத்தனையோ பேர் ஆண்டாங்க, எவனுக்காவது தோணுச்சா? காங்கிரஸ் ஆண்டுச்சு, அண்ணா திராவிட கட்சிகள் ஆண்டுச்சு, கருணாநிதி ஆண்டாரு, ஜெயலலிதா ஆண்டாங்க, ஸ்டாலின் எடப்பாடி ஆண்டாரு, ஸ்டாலின் ஆள்றாரு. யாருக்காவது தோணுச்சா? அங்கே கொண்டு போய் அரசியலை பண்றாங்க. அதெல்லாம் சராசரி அதிமுக தொண்டை அதை ஏற்றுக்க மாட்டான் இல்லைங்க. அங்கே இருக்க மக்கள் என்ன சொல்றாங்க, இங்கே வராத ஓடி போயிடுன்றாங்க. நாங்கள் ஆண்டாண்டு காலம் அண்ணன் தம்பியா இருக்கோம், நீ என்ன சொல்ற, திருப்பரங்குன்றம் மலையை இந்து மலையாக மாற்றுவோம், தீபம் ஏற்றுவோன்றாங்க. அதை ஏற்கனவே தீபம் ஏற்றிட்டு இருக்காங்களே, தர்காவை அங்கேருந்து எடுக்கணுன்ற. அப்ப இந்த பிளவுவாத அரசியல ஒரு சராசரி அதிமுக, இந்த பிளவுவாத அரசியல சராசரி அதிமுக தொண்டன் ஏத்துப்பானா? செல்லூர் ராஜுவும் கடம்பூர் ராஜுவும் ஏத்துக்கலாங்க. சராசரி அதிமுக தொண்டன் அவன் எந்த தொழில் வேணா பண்ணட்டும், எந்த ஜாதியாவனா இருக்கட்டும், அவன் ஆணா இருக்கட்டும், பெண்ணா இருக்கட்டும், திருநங்கையா இருக்கட்டும், திருநம்பியா இருக்கட்டும், அவனோ அவளோ அவர்களோ அதை ஏற்றுக்கொள்வார்களா? ஒருபோதும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது இந்த மண்ணோட சிறப்பு.
ஏற்கனவே சார் அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்ச போதே ஒரு ஹேசியம் இருந்துச்சு, இது நீடிக்காது, கடைசி நேரத்தில் எடப்பாடி அதிமுகவை கழட்டி விட்டு விஜய் வந்தாருன்னா அங்கே போயிடுவாரு அப்படியெல்லாம் விசிக தலைவர் திருமா பேசும்போது நாங்கள் அதிமுக போலாம் தான், ஆனால் அங்கதான் பாஜக இருக்கே, நாங்கள் எப்படி போறதுன்ட்டாரு. அப்போ கணக்குகள் மாறலாம். இப்போ அதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்களோ?
இல்லைங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா அந்த தலைமை வந்து தெளிவாக பிஜேபி கிட்ட அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருச்சு. அதிமுக தலைமை பிஜேபிக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருச்சு. தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர்கள் வந்து பிஜேபி கிட்ட கட்சியை அடகு வைத்து விட்டார்கள். இந்த மாதிரி கணக்கெல்லாம் போடுறாங்கல்ல, எலெக்ஷன் டைம்ல வந்து வெளியில வந்துருவாங்கன்னு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்காம இப்படி பேசுறவங்க இந்த கருத்தை வெளியிடுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். 26 தேர்தலில் தமிழ்நாட்டில் யார் தோத்தாலும் யார் ஜெயிச்சாலும் அடுத்த 3 வருஷம் அங்கே பிஜேபி கவர்மெண்ட்,
அடுத்த 3 வருஷம் ஆமா, எஸ் எஸ் எஸ்.
அங்கே பிஜேபி கவர்மெண்ட் 29 வரைக்கும் அவங்களுக்கு பவர் இருக்கு. 3 வருஷம் நீ அவங்கள ஃபேஸ் பண்ணணும். இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ பண்ணினா அமித்ஷாவும் மோடியும் ஒன்றும் சாதாரணமான ஆள் இல்லை. நீ அது கொடுக்குற வேலை நீ கற்பனை பண்ண முடியாத வேலையாக இருக்கும்.
இல்ல நீங்க இப்படியே பண்ணீங்கன்னா நான் என்ன
எப்படி நீ கொடுப்ப? அந்த தைரியம் உனக்கு இருந்தனா நீ இப்பயே அதை தடுத்துருக்கலாம்.
இல்ல சார், நான் இஷ்டத்தோட தான் இருந்தேன், நீங்க தான் இதை எனக்கு வேணும்னே கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, சிக்கலை கொடுத்துட்டே இருந்தீங்க, பழிய தூக்கி போட்டு போலாம்ல.
இது நல்ல இல்லைங்க, இது நல்ல கற்பனைங்க. கையில் கை சுத்தமாக இருந்தால் அதை பண்ணலாங்க. இதெல்லாம் மடியில் கனம் இல்லாதவன் பண்ணுற வேலைங்க. உங்கள் மடியில் வந்து டன் டன்னாக இது இருக்குது, சுமைகள் இருக்குது.
10 வருஷம் நீங்கள் ஆண்ட ஆட்சி, கடைசி 4.5 வருஷம் ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு நீங்கள் பண்ண ஆட்சி இருக்குல்ல, அதோட விளைவுகளை தான் நீங்கள் இன்றைக்கி போய் அடி. சரி, நான் இன்னொன்று ஒத்துக்கிறேங்க, விருப்பப்பட்ட அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு போல தலைவர்கள் உட்பட யாருக்குமே அதில் விருப்பம் இல்லை, வேற வழி இல்லை, கடுமையான நிர்பந்தத்தால் போயிருக்காங்க. ஆனால் இவ்வளவு தூரம் அவங்க அவமானப்படுவாங்களான்றது தான் வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. அவங்களும் விக்டிம் தான், எனக்கு அது புரியுது. இந்த அரசியல் வந்து தமிழ்நாட்டில் வந்து எடுபடாது, எடுபட்டதுன்னா அது சர்வநாசத்தை உண்டாக்கும். அதில் இன்னொரு ஆபத்து இருக்குது. இந்த அரசியல் இப்போ எடுபடாதுன்னு நான் சொல்கிறேன், எப்பயுமே எடுபடாதுன்னு சொல்ல முடியாது. 26 தேர்தல் முடிவுகள் எப்படி போனாலும் அதன் பிறகு பாஜக அதிமுக கூட்டணி தொடரும் பட்சத்தில், அல்லது பாஜகவோட இந்த அரசியல் அதிமுக இருந்தாலும் இல்லாட்டியும் தமிழ்நாட்டில் வேரூன்றதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மெல்ல மெல்ல அந்த வைரஸ் பரவிட்டு இருக்குது, எந்த சந்தேகமும் வேணாம். இந்தியா பூரா பரவி அந்த வைரஸ் தமிழ்நாட்டில் ரொம்ப சொற்பமாக கம்மியாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு இது அங்கே பரவாமல் இருக்க முடியாது.
அண்ணாமலை இடையில சார் கூட்டணி குறித்த கேள்விகள் பத்திரிகையாளர் சந்திப்புல கேள்விகள் எழுப்பும் பொழுது என்ன கேட்டீங்கன்னா நான் பாஜக ஆட்சின்னு தான் சொல்லுவேன்.
அது உள்கூத்துங்க, அது அவர் அது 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 அடுத்த பிரச்சனை. நான் அதுக்குள்ளே கூட போக விரும்பலை.
இல்ல அது இதெல்லாம் தொடர்ச்சியோ இல்லை,
அதோட தொடர்ச்சி தான் அது. கரெக்ட், சரியான வார்த்தை. சி, பல முனைகள்லேருந்து அவங்க தாக்குறாங்க. See crux of the argument இதுதாங்க, இதை புரிஞ்சுக்கோங்க. அதிமுகவை பாஜக அழிக்குது, அதிமுகவை பாஜக விழுங்குது. வேற வழி இல்லாமல் தலைவர்கள் கட்சியாக எழுதி கொடுத்துட்டாங்க, வித்துட்டாங்க, அடமானம் இல்லை வித்துட்டாங்க. தொண்டை என்ன ஆக போறான்றது தான் மில்லியன் டாலர் கொஸ்டின்.
நான் அதிமுக தொண்டர்கள் கட்சி தானே சார்.
அதை தான் சார் நான் சொல்கிறேன். தொண்டர்களோட முடிவு என்ன? ஆல்ரெடி அவங்களோட வாக்கு வங்கி பெருசாக சதுரி இருக்குது. என்ன அவங்களோட வாக்கு வங்கி 24 லோக்சபா எலெக்ஷனில் 20% கீழே.
இல்ல டிடிவி போன்றவர்களோட இதை ரசிக்கலையே, இதை தவிர்த்திருக்கணும்னு தானே சொல்றேன்.
தவிர்த்திருக்கணும்னு சொல்லிட்டு அதில் கூட்டணியா இருக்கீங்க. டிடிவிக்கு நிர்பந்தம் இருக்குங்க, அரசியல் நிர்பந்தம் இருக்கு. அவர் பிஜேபியோட தான் போய் ஆகணும். அவர் கூட இருக்க அவங்க அவருக்கு ஒரு சொற்ப வாக்கு வங்கி இருக்குல்ல, அந்த வாக்கு வங்கி எங்கே போகும்?
யாருமே விருப்பம் இல்லை இவங்க பண்றதெல்லாம்.
போலங்க. டிடிவி விரும்பல, எடப்பாடி விரும்பல, கடம்பூர் ராஜு, செல்லூர் ராஜு, XYZ யாருமே விரும்பலைங்க. அவர்கள் வேறு வழி இல்லாமல் இன்று சரணடைந்திருக்கிறார்கள். அவங்க சரணடைஞ்சிட்டாங்க. தொண்டை சரணடைவானா, வாக்கு வங்கி சரணடையுமா? அதான் கேள்வி. அதிமுக தொண்டர்கள், அதிமுக தலைவர்கள் சரண்டர் ஆயிட்டாங்க. அதிமுகலேருந்து வெளியில வந்தவங்களும் சரண்டர் ஆயிட்டாங்க. அதிமுக தொண்டனோட கதி என்ன? அதில் இன்னொரு ஆபத்தும் இருக்குது. எல்லாருமே வந்து இப்போ நம்ம சொல்கிற மாதிரி ஒட்டுமொத்த அதிமுக வாக்கு வங்கி பிஜேபிக்கு எதிராக திரும்பணும்னு சொல்ல முடியாது. அதில் பர்சன்டேஜ் இதை ஏற்றுக்கிட்டு அந்த பக்கமும் போவான். அதுதான் ஆபத்து. அதனால தான் நான் சொன்னேன் அதிமுக பிஜேபி விழுங்குதுன்னு. ஒட்டுமொத்த தொண்டர்களும் அதை நிராகரிக்க மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 20%ல வந்து ஒரு 6%, நான் ஒரு ரஃப் எஸ்டிமேட்டாக சொல்கிறேன்.
புரியுது புரியுது.
That's why I say a percentage.
அவன் பிஜேபி கிட்ட போவான், கன்வின்ஸ் ஆகி போவான்.
கரெக்டு தானே? அப்படி
எஸ், அவனோட பார்வையில் your right, அவன் கன்வின்ஸ் ஆகி போவான். அப்போ பிஜேபிக்கு ஒரு 10% ஓட்டு இருக்குன்னா அது இன்னும் கூடும்போது ஒரு 6லேருந்து 8% ஆகுதுன்னா, ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சிக்கு வரதுக்கு மற்ற கட்சிகளுக்கு 30% ஓட்டு தேவைன்னா பிஜேபிக்கு 15% கிராஸ் பண்ணாலே, டெல்லியில் பிஜேபி பவரில் இருக்கும்போது 15% கிராஸ் பண்ணாலே பிடிச்சிட்டு உட்காந்துருவான். அதனால தான் இது ஆபத்துன்றோம்.
ஜெயிச்சு வரணுன்ற அவசியம் இல்லை.
அவசியம் கிடையாது. இதில் இருக்க பெரிய ஆபத்தே அதுதான். அதிமுகவை பிஜேபி விழுங்க ஆரம்பிச்சிடுச்சு, அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேணாம். ஒரு மிகப்பெரிய கட்சி, அடிப்படையில் மதசார்பற்ற கட்சி வீழ்ச்சி அடைய தொடங்கி இருக்கிறது. ரொம்ப கண்ணியமாக சொன்னா.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.